Students, welcome to VEDHAM Maths. பயிற்சி மூணு புள்ளி ஐந்து பார்த்துட்ருக்கோம். பத்தாம் வகுப்பு இயற்கணிதத்தில் ரெண்டாவது சம் பார்க்கலாம். ரெண்டாவது சம்மில் ஃபஸ்ட்டு பார்ட் இது வந்து சுருக்க சொல்லியிருக்காங்களா? நம்ம எப்படி சிம்பிளிஃபை பண்ணணும்? ஃபஸ்ட்டு இது ஏதாவது காரணிப்படுத்த முடியுமா, இல்லை ஏதாவது ஒரு ஃபார்முலா வடிவில் இருக்கா, அந்த மாதிரி நம்ம பார்க்கலாம். பார்த்ததுமே நமக்கு தெரியுது x square minus y square அப்படின்னா என்னது, a square minus b square formula வடிவில் இருக்குங்களா? இதுவும் வந்து மூணின் ஸ்கொயராக இருக்குது, இது நாலின் ஸ்கொயராக இருக்குது. வாங்க பார்க்கலாம். இப்போ x plus four divided by three x plus four y, இது எதையுமே நம்ம சுருக்க முடியாது. நெக்ஸ்ட்டு இது எப்படி எழுதலாம்? த்ரீ ஸ்கொயர்னு எழுதலாங்களா? த்ரீ ஸ்கொயர் எக்ஸ் ஸ்கொயர்னு எழுதலாங்களா? மைனஸ் இது வந்து ஃபோர் ஸ்கொயர்னு எழுதலாங்களா? பதினாறை வந்து நன்னாங் பதினாறு, ஃபோர் ஸ்கொயர்னு எழுதலாம். ஒய் ஸ்கொயர் டிவைடட் பை இது எப்படி எழுதலாம்? இது வந்து இதை காரணிப்படுத்தினா நமக்கு என்ன கிடைக்கும்? மைனஸ் நாற்பதுன்னு வரும். மைனஸ் இருபது இன்ட்டு ரெண்டு மைனஸ் நாற்பது. மைனஸ் நாற்பது பெருக்குனா வரணும், கூட்டுனா ப்ளஸ் மூணுன்னு வரணும். இப்போ ஐ எட்டு நாற்பதுங்களா, ப்ளஸ் மூணுன்னு வரணும். அப்போனா சின்ன நம்பர் முன்னாடி தான் நம்ம மைனஸ் சேர்த்துக்கணும். இப்போது டிவைடட் பை இங்கே எக்ஸின் கெழு என்ன இருக்குது? ரெண்டுன்னு இருக்குது. அப்போ இந்த பவரை விட்டுட்டு டூ எக்ஸ் அப்படியே எழுதணும். இங்கேயும் டூ எக்ஸ் இருக்கணும். இப்போது ஓ ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு, இதை இன்னும் சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். இப்போது இது என்ன வரணும்? டூ எக்ஸ் மைனஸ் ஐந்து, இங்கே வந்து ரெண்டு கேன்சல் ஆகிடுச்சிங்களா, நாலு இருக்குங்க, எக்ஸ் ப்ளஸ் ஃபோரு. இதை வந்து நம்ம எப்படி எழுதலாம்? த்ரீ, அதாவது three x the whole square minus four y the whole ஸ்கொயர்னு எழுதலாங்களா? இப்போ வந்து a square minus b square formula வடிவில் இருக்குங்களா? பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து x plus four divided by three x plus four y பெருக்கல், இது வந்து எப்படி எழுதலாம்? Three x the whole square minus four y the whole ஸ்கொயர்னு எழுதினாலும் ரெண்டுக்கும் ஸ்கொயர் வரும். ஃபோர் ஸ்கொயர் ஒய் ஸ்கொயரை தான் ஹோல் ஸ்கொயர்னு எழுதியிருக்கோம். Divided by two x minus ஐந்து இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் ஃபோரு. இப்போ இது எப்படி எழுத போகிறோம்? X plus four divided by three x plus four y into இது எப்படி எழுத போகிறோம்? A square minus b square formula அடியில் இருக்குங்களா? A square minus b square எப்படி எழுதலாம்? A plus b into a minus பின்னு எழுதலாங்களா? ரெண்டையும் கூட்டி ஒரு டைமும் ரெண்டையும் கழிச்சு ஒரு டைமும் எழுதலாம். Three x plus four y into three x minus Three x minus four y divided by இங்கே என்ன இருக்குது? டூ எக்ஸ் மைனஸ் அஞ்சு, அடுத்தது எக்ஸ் ப்ளஸ் ஃபோரு. இப்போ இதில் என்னென்ன கேன்சல் ஆகுதுன்னு பாருங்கள். இப்போது இங்கே எக்ஸ் ப்ளஸ் ஃபோர் இருக்குது, இங்கேயும் எக்ஸ் ப்ளஸ் ஃபோர் இருக்குது, கேன்சல். அடுத்தது three x plus four y, இங்கேயும் three x plus four y. அப்போ ரிமைனிங் என்ன ஆகுது? Three x minus four y divided by two x minus ஐந்து. இப்போது three x minus four y divided by two x minus ஐந்து. செகண்ட் சம் பார்க்கலாம். இது வந்து என்ன ஃபார்மேட்டில் இருக்குது? A cube minus B cube ஃபார்மேட்டில் இருக்குங்களா? அப்போ ஏ கியூப் மைனஸ் பி கியூப்க்கு என்ன formula? A minus B into A square plus A B plus B ஸ்கொயருங்களா? இப்போ ஏங்கிற தாவில் எக்ஸும் பிங்கிற தாவில் ஒய்யும் இருக்குங்களா? அப்போ இது எப்படி எழுதலாம்? எக்ஸ் மைனஸ் ஒய், ஏ ஸ்கொயர்னால் எக்ஸ் ஸ்கொயரு ப்ளஸ் ஏபின்னா என்னது? எக்ஸ் ஒய் ப்ளஸ் பி, பியோட value y y square divided by இது என்னது? த்ரீ வந்து எல்லாத்துலேயும் காமனாக இருக்குது. த்ரீ மூன்றின் மடங்குகளாக இருக்குங்களா? அப்போ த்ரீயை காமனாக வெளியே எடுத்துட்டோமா எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸ், அதாவது த்ரீ எக்ஸ் ஒய், ஏன்னா மூணு ஒம்பது எக்ஸ் ஒய் ப்ளஸ் இங்கே ரெண்டு ஒய் ஸ்கொயர், ரெண்டு ஒய் ஸ்கொயருங்களா? நெக்ஸ்ட்டு பெருக்கல் இங்கே என்ன இருக்குது? இது வந்து என்ன ஃபார்மேட் வடிவில் இருக்குது? A square plus B square plus two A B அந்த ஃபார்மேட்டில் இருக்குங்களா? இப்போது A plus B the whole ஸ்கொயர்னா A square plus B square plus two A B அந்த ஃபார்மேட்டில் இருக்குங்களா? அப்போ இது எப்படி இங்கே எழுதலாம்? ஏபிக்கு பதிலாக இங்கே என்ன இருக்குது? X plus y the whole ஸ்கொயர்னு இருக்குதுங்களா? X square plus y square plus two x y. இப்போது x square plus y square plus two x y என்ன ஃபார்மேட்டில் எழுதலாம்? X plus y the whole ஸ்கொயருங்கிற ஃபார்மேட்டில் எழுதலாம். இப்போது இது எப்படி எழுதலாம்? இது என்னது? A square minus B square என்னது நமக்கு தெரியும். ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயரை வந்து A plus B into A minus B ரெண்டையும் கூட்டி ஒரு டைமும் கழிச்சு ஒரு டைமும் எழுதணுங்களா? ஏ ப்ளஸ் பின்னு என்னது? ஏக்கிறதாவில் எக்ஸும் ப்ளஸ் பிக்கிறதாவில் ஒய்யும். அடுத்தது ஏ மைனஸ் பினா எக்ஸ் மைனஸ் ஒய்ஏ. இப்போ ஏதாவது கேன்சல் ஆகுங்களா? இங்கே x minus y x minus y cancel, இங்கே எக்ஸ் ப்ளஸ் ஒய், இங்கே ஸ்கொயர் இருக்குது, ஒரு டைம் கேன்சல் ஆகி ஒரு டைம் இருக்கும். எகெயின் இதை எப்படி எழுதலாம் நம்ம? X square plus x y plus y square into நமக்கு என்ன இருக்குங்க? ஒரு எக்ஸ் ப்ளஸ் ஒய் இருக்குது, டிவைடட் பை இதை வந்து நம்ம எப்படி எழுதலாம்? த்ரீ காமனாக வெளியே இருக்குது. இதை வந்து நம்ம எப்படி எழுதலாம்? இங்கே எக்ஸ் ஸ்கொயரோட கெழு ஒன்று, ஒய் ஸ்கொயரோட கெழு ரெண்டுன்னு இருக்குது. ரெண்டையும் பெருக்குனா ரெண்டுன்னு வரணும், சரிங்களா? ரெண்டையும் கூட்டும்போது மூணுன்னு வரணும். அப்போ ரெண்டுமே ப்ளஸ் தான். ஓ ரெண்டா ரெண்டு, இங்கே வந்து என்னது ரெண்டையும் கூட்டினோமா மூணுன்னு வந்துடும். இங்கே வந்து ஒய் ஸ்கொயர் ஒய்ன்னு போட்டுக்கணுங்களா? டிவைடட் பை இங்கே எக்ஸு. அப்போ இங்கே என்ன வரும்? X plus y x plus two y. Next இதில் என்னது? X plus y x plus y cancel ஆயிருங்களா? X square plus x y plus y square மட்டும்தான் இங்கே இருக்குது. கீழே என்ன இருக்குது? Three into x plus two y இருக்குது. இவ்வளோ தான் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம செகண்ட் சம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு தேர்ட் சம் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.